2019ஆம் ஆண்டு முதல் மத்திய உள்துறை அமைச்சகம் AmitShah தலைமையில் பல திருப்புமுனை நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இந்த நிலையில் பிரதமர் மோடி 2021ஆம் ஆண்டு கூட்டுறவு அமைச்சகத்தை உருவாக்கினார். அந்த துறையின் பொறுப்பும் AmitShah வசம் ஒப்படைக்கப்பட்டது. அதன் பிறகு இந்தியாவில் கூட்டுறவு அமைப்புகள் உள்துறை அமைச்சகம் போல் சிறப்பாக செயல்பட தொடங்கிவிட்டது. நேற்று பிரதமர் மோடி டெல்லியில் உள்ள பாரத மண்டபத்தில் 2024 உலக கூட்டுறவு மாநாட்டை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் மத்திய உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் AmitShah, பூட்டான் நாட்டின் பிரதமர், பிஜி நாட்டின் துணை பிரதமர் மற்றும் சர்வதேச கூட்டுறவு கூட்டமைப்பின் தலைவர் உள்ளிட்டவர்கள் பங்கேற்றனர். அப்பொழுது பேசிய AmitShah, இந்திய கூட்டுறவு நிறுவனங்களான IFFCO, Krishak Bharati cooperative limited மற்றும் அமுல் போன்றவை உலகெங்கிலும் இருக்கும் கூட்டுறவு நிறுவனங்களுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறது. நாடு முழுவதிலும் கூட்டுறவு பரப்பை விரிவுபடுத்த நாங்கள் ஒரு கூட்டுறவு பல்கலைக்கழகம் ஒன்றை உருவாக்கி வருகிறோம். தொழில்நுட்பம் மற்றும் மனித வளத்தை ஒருங்கிணைப்பதன் மூலம் நாங்கள் பெருமளவு மக்களை சென்றடைவோம். 2025ஐ கூட்டுறவு ஆண்டு என அறிவித்த ஐக்கிய நாடுகளுக்கு நன்றி கூறுகிறேன். இது உலகெங்கிலும் இருக்கும் பில்லியன் கணக்கான விவசாயிகள், பெண்கள் மற்றும் ஏழைகளுக்கு பெரும் உதவியாக இருக்கும். இந்தியாவில் எங்கு பார்த்தாலும் கூட்டுறவு சங்கங்கள் இல்லாத கிராமம் ஒன்றும் இல்லை என்ற நிலையை அடைய உறுதி பூண்டிருக்கிறோம் என்று பெருமிதத்துடன் AmitShah பேசியிருக்கிறார். AmitShah தலைமையில் கூட்டுறவு அமைச்சகம் பல சாதனைகளை செய்கிறது. அதில் முக்கியமானவை பசுமை எரிபொருள் பயன்பாட்டை அதிகரிக்க பயோ CNG வாகனங்களை அறிமுகப்படுத்தியது. விவசாயிகளுக்கு நல்ல லாபம் கிடைப்பதை உறுதி செய்வதற்காக பாரதிய பீச் சஹாரி சமிதி லிமிடெட், தேசிய கூட்டுறவு ஆர்கானிக்கல் லிமிடெட் மற்றும் தேசிய கூட்டுறவு ஏற்றுமதி லிமிடெட் உள்ளிட்ட 3 புதிய தேசிய அளவிலான பல மாநில சங்கங்கள் உருவாக்கப்பட்டது. இந்த முன்னெடுப்பின் மூலம் விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு தகுந்த விலை கிடைப்பது மட்டுமல்லாமல் அவர்களின் உற்பத்தி பொருட்களை ஏற்றுமதி செய்யவும் வாய்ப்பை ஏற்படுத்தி தந்துள்ளது. மேலும் கூட்டுறவுத்துறை இந்திய விவசாயிகளுக்கு 10 லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள உலகளாவிய சந்தையை ஏற்படுத்தி கிராமப்புற இந்தியாவை செழித்து வளரச் செய்கிறது. இதைவிட முக்கியமாக AmitShah 27 மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள் மற்றும் அனைத்து முக்கிய தேசிய அளவிலான கூட்டுறவு கூட்டமைப்புகளையும் உள்ளடக்கிய கூட்டுறவு துறையில் உலகின் மிகப்பெரிய பரவலாக்கப்பட்ட தானிய சேமிப்பு திட்டத்தையும் தீவிரமாக தீட்டி வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.